பராமரிக்கும் யானை. ஒரு சன்னி காட்டில் எலி யானை தனது நண்பர்களுக்கு உதவ விரும்பியது. ஒரு நாள் அவள் ஒரு உயரமான மரத்தின் அருகே நடந்து கொண்டிருந்தபோது ஒரு பறவை குழந்தை தரையில் அமர்ந்திருப்பதைக் கவனித்தாள். அந்த சிறிய பறவை தொலைந்து போய் பயந்து தன் தாய்க்காக கிண்டல் செய்தது போல் தோன்றியது. எல்லி தனது பெரிய வலுவான உடற்பகுதியுடன் மெதுவாக குனிந்து கவனமாக பறவை குழந்தையை எடுத்தார். கவலைப்படாதீங்க சின்ன பெண்ணே என்று புன்னகையுடன் சொன்னாள். உன் வீட்டுக்குச் செல்லும் வழியை கண்டுபிடிக்க நான் உனக்கு உதவுவேன். மிகவும் கவனத்துடன் எலி தன்னைச் சுற்றியுள்ள மரங்களைத் தேடி பறவையின் கூட்டைத் தேடினார். சிறிது நேரம் கழித்து கிளைகளில் அது உயரமாக இருப்பதை அவள் கண்டாள். பறவையின் கூடு காட்டில் உள்ள மிக உயரமான மரத்தின் உச்சியில் இருந்தது. எலி தனது நீண்ட உடற்பகுதியை பயன்படுத்தி பறவை குழந்தையை மேலும் மேலும் உயர்த்தினார். அவர்கள் உச்சியை அடைந்தபோது எலி கவனமாக குழந்தை பறவையை அதன் வசதியான கூட்டில் மீண்டும் வைத்தார். சிறுத்தை பறவை மகிழ்ச்சியுடன் கிண்டல் செய்தது, அதன் சிறிய இறக்கைகளை அசைத்தது. நன்றி, எலி என்று அழைத்தார். எல்லி புன்னகைத்து, நீங்கள் வரவேற்கப்படுகிறீர்கள், குழந்தை. நான் உதவ முடிந்ததில் மகிழ்ச்சி அடைகிறேன் என்றார். அன்றிலிருந்து எல்லி காட்டின் உதவியாளராக அறியப்பட்டார். எப்போதும் தேவைப்படுபவர்களை கவனித்துக் கொண்டார். கருணையும் அக்கறையும் உலகை ஒரு சிறந்த இடமாக ஆக்குகிறது என்பதை அவர் அனைவருக்கும் காட்டினார். ஒழுக்கம். உங்களால் முடிந்தவரை எப்போதும் மற்றவர்களுக்கு உதவுங்கள். ஒரு சிறிய உதவி ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்.